வணக்கம். இன்றைய செய்திகள். கோவை மாவட்டம் காந்திமா நகர் பகுதியில் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு கோவை மாநகர மாவட்டம் இருபத்தி ஐந்தாவது வார்டு காந்திமா நகர் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக குழந்தைகளுக்கு ரொட்டி, பால், முட்டை, பழம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உறுப்பினர் சேர்க்கை முகாம் மற்றும் அன்னதானம் இருபத்தி ஐந்தாவது வார்டு செயற்குழு உறுப்பினர் கேப்டன் பிரபாகரன் ஏற்பாட்டில் கோவை மாநகர மாவட்ட செயலாளர் சம்பத்குமார் தலைமையில் கேக் வெட்டி எட்நூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மாநகர் மாவட்ட நிர்வாகிகள் இந்நிகழ்ச்சியில் மாநகர் மாவட்ட நிர்வாகிகள் ராஜ்குமார், சத்தியமூர்த்தி, உன்னிகிருஷ்ணன், சரவணன், மது, சுரேஷ்குமார், அருண் பிரகாஷ் மற்றும் நட்பின் கழக தோழர்கள் வடவள்ளி பிரவீன், பூ மார்க்கெட் கிரண், ராகுல், செந்தில், சபரி, இருபத்தி ஐந்தாவது வார்டு காந்திமநகர் கழக தோழர்கள் ராம்ஸ், நவீன், பிரசாந்த் குமார், ராகுல், ராமன், கேப்டன் பிரபாகரன், சண்முகராஜ், ஆல்வின், ரிஸ்வன், ஜெயசீலன், கங்காதரன், மணிரத்தினம், தீபக், ரஞ்சித் குமார், தனுஷ், சாய்ராம், சி ஆல்வின், கௌதம், அப்துல், பன்னீர், ரவிச்சந்திரன், ரங்கநாதன், தங்கவேல், வடிவேல், சுதாகர், சேட்டு, வைரம், சந்தோஷ், மாரிமுத்து, மனோஜ், சுரேஷ், அபிமன்யு மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள் கார்த்திகா, வசந்தி, உமா, சித்ரா, சீலா, சந்திராகாந்தி மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். தமிழக வெற்றி கழகத்தின் கோவை வடக்கு தொகுதி இருபத்தி ஐந்தாவது வார்டு காந்தி மாநகர் பகுதியைச் சேர்ந்த கழக தொண்டர்களின் ஏற்பாட்டின் கீழ் இன்று பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த கழக தோழர்கள் அனைவருக்குமே இந்த நேரத்தில் தளபதியின் சார்பாகவும் மாநில பொதுச்செயலாளர் சார்பாகவும் கோவை வட மாநகர் மாவட்ட தலைமை சார்பாகவும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடந்துகிட்டு இருக்கு. இது பொதுமக்கள் மத்தியில் எந்த வரவேற்பு இருக்குது?
ஆறாவது வாரமாக நடை நடைபெற்று கொண்டிருக்கிறது உறுப்பினர் சேர்க்கை முகாம். பொதுமக்கள் வந்து ஆர்வமாக த வந்து எல்லாருமே சேர்ந்துக்கிறாங்க. இது வரைக்கும் எங்கே பார்க்கணும் யாரை பார்க்கணும்னு தெரியாமல் இருந்தவங்க கூட இப்போ நம்ம பகுதியில் நம்முடைய மக்கள் வந்து உறுப்பினர் சேர்க்கை செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஆர்வமாக வந்து கலந்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட இன்று மட்டுமே ஒரு முப்பது நாற்பது பேருக்கு மேலே சேர்ந்துருக்காங்க. இது வரைக்குமே ஒரு நூற்றி எழுபது பேருக்கு மேலே வந்து இன்றைக்கு உறுப்பினர் சேர்க்கை முகாமில் வந்து சேர்ந்தவங்க இருக்காங்க இந்த பகுதியில். அதனால் வரவேற்பு நல்லா இருக்கும். மக்கள் மத்தியில் ரொம்ப எதிர்பார் எதிர்பார்ப்பு அவங்க பூர்த்தி செஞ்ச மாதிரி இருக்குது.